அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். செம்மையா ஒரு பார்ட்டி கிடச்சிருக்கு. ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஆஹா, ரிங் போகுது. ஹலோ, நான் புரோக்கர் வேலன் பேசுகிறேன். விஸ்வநாதன் சார் இல்லைங்களா? நான் விஸ்வநாதன் தான் பேசுகிறேன். என்ன விஷயம்? சார், செம்மையா ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு. செம்மையாக ஒரு பார்ட்டி மாட்டியிருக்கா? ஆமாம் சார். நீ இப்படி தான் சொல்லுவ, ஆனால் நேரில் பார்த்தா மொக்க பார்ட்டியாக இருக்கும். இது அப்படி இல்லை சார், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இது லோக்கல் பார்ட்டி இல்லை, கேரளா பார்ட்டி. கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கேன் சார். பார்ட்டியை முத நேரில் பாருங்கள், அப்புறமா மற்றதை பேசிக்கலாம். நீ சொன்ன மாதிரி நிறைய பார்ட்டியை நான் நேரில் பார்த்துட்டேன். ஆனால் எதுவுமே வேலைக்காகலை. எனக்கு எப்பேற்பட்ட பார்ட்டி வேணும்னு உன்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் நீ அப்பப்போ சொதப்புற. சார், இந்த பார்ட்டி கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சரி, நீ வர வேண்டாம். பார்ட்டிக்கிட்ட அட்ரஸ் கொடுத்து வழக்கமான இடத்துக்கு அனுப்பு, நான் டீல் பண்ணிக்கிறேன். சார், அப்புறம் இன்னொரு சின்ன ரிக்வஸ்ட்டு சார். என்ன ரிக்வஸ்ட்டு? நீயும் கூட வர்றியா? அது இல்லை சார், இந்த கேரளா பார்ட்டி ஓகே ஆயிட்டா? ஓகே ஆயிட்டா? வழக்கமான கமிஷன்லேருந்து கொஞ்சம் கூட்டி கொடுங்க சார். முதல்ல பார்ட்டியை பார்க்குறேன். பார்ட்டி எப்படி என்ன ஏதுங்கிறத நான் பேசி டீல் பண்ணுறேன். ஓகேண்ணா உடனே உனக்கு ஃபோன் பண்ணுறேன். போதுமா? கண்டிப்பாக உங்கள் டீலிங் சக்ஸஸ் ஆகும். நீ சொன்ன மாதிரி சக்ஸஸ் ஆகி அந்த பார்ட்டி நம்ம புது பங்களா வாங்கிட்டா நீ கேட்ட மாதிரியே உனக்கு கமிஷனை கூட்டித் தரேன். போதுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.